ஆ தூரத்தில் தெரிய வழி வரா. சும்மா என்ன விட்டுரு போகிறானா போ.
மூணு பேர் கொண்டு வரலாம்.
என்ன
கொண்டு வந்து அங்கே வரைக்கும் அமைக்கிறாங்க.
இது என்ன வெயிட்டு?
மறந்துடும். ஆ வேண்டாம், அங்கே எலியாட்டு ஒரு இடத்துல
கொஞ்சம் தூரம் போகும், கொஞ்சம் தூரம் போய்
இப்போ இப்போ இதில் அது கரையும் தெரியுமா? சாவாத மண்ணுக்கு புடச்சிட்டு வந்து வந்துடும்.
நல்ல பெருசாக இருக்கு பார்த்தியா?
ஆமாம், கொஞ்சம் செகண்டில் அவனும் துப்புரா உள்ள போய் மறந்துடும்.
பெருங்கரையான்.
கர கர
டவர் கிடைக்குதா?
பேசணுமா?
ஹலோ காய்ஸ், நம்ம இப்போ ஒரு வேலைக்காண்டி வந்திருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு காட்டுக்குள்ளே கிராம்பு பறிக்கைக்காண்டி வந்திருக்கோம். ரமேஷ் கூட இருக்கான், ராஜனும் கூட இருக்கான், இங்கே முதலாளியும் கூட இருக்கார்.
பாருங்க எங்க எப்படி இருக்குது முந்திரி.
ரொம்ப தூரம் நடந்து வந்து ரொம்ப களைப்பாக இருக்குது. அதனால் ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். பாருங்கள், விசரத்து பூத்தாச்சு.
அந்த முந்திரி பறிக்க போகலாமே.
இன்னொரு அரை மணி நேரம் டவர் கிடைக்கும், அவ்வளோதான்.
நம்ம முருகன் என்ன இருக்கார், முருகனுக்கு ஏற்பாட்டில் தான் நம்ம வந்திருக்கோம். அவருக்கு தோட்டம் தான் கிராம்பு பறிக்கிறதுக்கு. இது மலைக்கு மேலே ரொம்ப தூரம் நடந்து போகணும்.
ஆமாம்,
கிட்டத்தட்ட ஒரு பத்து சதவீதத்தில் ஒரு சதவீதம் தான் ஏறி இருக்கும். அதில் ரெஸ்ட் எடுக்க வேண்டி இருக்கும். இன்னும் கரெக்டாக இப்போ மணி வந்து ஒரு எட்டு, என்ன ஒரு பத்து பதினோரு மணிக்கெல்லாம் அங்கே போய் சேருவோம்னு நினைக்கிறேன். அங்கே போகக்கூடிய டைமில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நம்ம முதல் அனுபவம் கிராம்பு எப்படி இருக்குது, எப்படி நம்ம அதை பார்க்க போகிறோங்கிற எதுவுமே தெரியலை நமக்கு. அங்கே போய் பார்த்தா தான் தெரியும். வாங்க நண்பர்களே, வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
அனுபவத்திலே நம்ம
பார்ப்போம்.
பேரெல்லாம் போட்டிருக்கேன் நிற்கிறேன்.
காட்டுக்குள்ளே வந்து மொத மொத சாப்பாடு கள்ளிப்பழம் எப்படி இருக்கு பாருங்கள். சூப்பராக வெட்டி வச்சுருக்காரு. எங்கள் சதீசன் என்ன இருக்கார், ரமேஷ்னா இருக்கான்.
கத்தியெல்லாம் சின்ன கத்தியெல்லாம் செய்வாங்க.
இதான் முருகனை. முருகன் ஏற்பாட்டில் தான் அவருக்கு தோட்டத்துக்கு தான் கிராம்பு பறிக்க வேண்டி வந்திருக்கோம்.
கஞ்சியோளம் குடிக்க போகிறோம்.
ஆமாம்
கஞ்சி கஞ்சியாக குடிக்க போகிறோம்.
தண்ணியெல்லாம் தொட்டு கூடதுக்கு ஊருகா.
ஆமாம், ஒரு ரெண்டு லிட்டர் பாட்டில் ஃபுல்லாமே கஞ்சி தண்ணி வச்சுருக்கான். கஞ்சி தண்ணி குடிக்க போகிறோம்.
அடுத்து ஒரு மோர வள வச்சிருக்கோம்.
காலத்த டிஃபனே இதுதான்.
யாரு எந்த பாதை இடிஞ்சு வந்தாண்டு தான் அங்கே மேக்க போறதுக்கு பாதை இல்லாம ஆயிட்டு, வண்டி போறது பாதை இல்லாம ஆயிட்டு.
சுரேஷ் அங்கதானே வீடு? ஏய் பாத்து
அங்க ரொம்ப போனோம்.
விளிம்ப போகாத ராஜன்.
டேய் போதும் போதும்.
பார்ப்போம் அந்த சரிவை பார்ப்போம்.
அங்க உனக்கு இதோட பெரிய பெரிய ராஜேஷ் இந்த இதுல அந்த மரம் வரான்.
அண்ணா அவ்வளோ நிறைய இடம் பேந்துட்டோம்.
ஏன்னா பாதை இதை டோட்டல் இதை எப்படி மண் சரிவு ஏற்பட்டிருக்கா இதில்?
ஆமா,
ஆ ஓ, மரம் நடக்கல, சரிஞ்ச மரம்.
இது அடுத்த மரத்துட்டு நல்லா ஜாயிண்ட் கிடந்திருக்குமா இருக்கும்.
ஆமா ஆமா,
சரி, ரிட்டன் ஆகும் நட்புல. பாதை இதோடி முடிஞ்சு போச்சு. நம்ம வேற ஒரு பாதைக்கு நம்ம ரெடி பண்ண போகிறோம்.
டேய்
மொத்த கெட்டப்பும் செஞ்சு எங்கள் ஓனரை பாருங்க, சட்டை கிட்டெல்லாம் கலந்துட்டு வேற லெவலில் போயிட்டுருக்காரு.
நான் அப்படி போனால் தான் போக முடியும்.
ஆமாம்,
பாடுங்க. காட்டு பள்ளி போற பொண்ணு கவலைப்படாதே.
பண்றாங்க லேசா ஃபேஸ் ஃபேஸ். ஆ வாவ் சூப்பர்.
டயரை பிடிச்சிக்க, டயரை பிடிச்சிக்க.
போட்டு போட்டு போட்டு
சாதனம் அங்கே என்னெல்லாம் இருக்குன்னு லைட்டாக அதே முருகன் நேற்று வந்தாவில என்ன கட்டுங்க அங்கே அவரே லைட்டாக
வழி இல்லாட்டா நம்ம வழி எடுப்போம்.
கயிறு எதுக்கு போட்டுருக்காங்க?
நம்ம
கேள்வி தான் போட்டு எடுக்கிறோம்.
யாரு?
நல்லபடியாக ஒரு பெரிய மலையை தாண்டி வந்துட்டோம். இன்னும் போனால் இது ரெண்டாவது ஸ்டெப்பு.
எவ்வளோ இடம் வந்திருக்கான்னு மட்டும் பாரு.
நம்ம இருந்த இடத்த விட இது ரெண்டாவது ஸ்டெப்பு.
அங்கே தான் ஊர் இருக்கு.
ஆமாம், அது அங்கே
ஆமா,
ஆமா, தெரியுதுல ஊருக்கு கரெக்டா
என்ன ஆ கொஞ்சம் நின்றுருங்க.
கீழே இருக்க ஊர்,
செங்கெல்லாம் தெரியும்.
நம்ம போகக்கூடிய இடம் அங்கே இருக்குது.
அதோட மறந்துட்டேன்.
வாய் நல்லா இருக்கு. ஆனால் கொஞ்சம் யாருக்கு கொஞ்சம் கடுமையாக இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஏன் விட்டேன் இது போட்டு ஒரு ரெண்டு நாள் இருக்கும். இவ்வளோ பச்சை பச்சைன்னு இருக்கு பாருங்க. இங்கே மேலே யானைகள்லாம் நிறைய கிடக்குது. நெடுதூர பயணம் போயிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா அந்த பக்கமும் மரங்கள், இந்த பக்கம் மரங்கள், நடுவில் ஒரு ரோடு.
இப்போ டைம் இப்போ கரெக்டாக பத்து மணி இருக்கும். ஆனால் பார்த்தா விடிய காலத்து ஆறு மணிக்கு நடந்த மாதிரி இருக்கு பார்த்தியா?
அமேசான் ஆற்றின் ஒரு பகுதி.
அமேசான் காட்டில் ஒரு பகுதியாம். மாப்பிள்ள யானையெல்லாம் நடமாடக்கூடிய இடம் மாப்பிள்ள, பார்த்து கூட்டிருப்பாங்க. இப்போ பத்து பதினஞ்சு அடி, இருபது அடி, ஐம்பது அடி பள்ளம் இருக்கும். நம்ம முத முத ஒரு சம்பவத்தை பார்த்துருக்கோம். பச்சை பாம்பு நான் தொங்கிட்டு கிடக்கான்.
ஸ்னேக் ஸ்னேக் அண்ட் ஸ்னேக்.
எவ்வளோ பிடிக்கும் பிடிக்குமா?
பிடிக்க போறீங்களா?
ஆ
வேண்டாம். ஹாய் பாய்.
இந்த ஏரியாவை கடற்கரை ஏரியா தானே?
ஆமாம்,
ஆமாமா, அந்த பழம் அந்த தெரியும், அதான் நார்வேலு. இந்த கேப்ல தெரியல.
அங்கே அந்த அந்த கேப்பு.
அந்த கேப்பில் தெரியாத நாகர்கோவில்
மலைக்கு எப்படின்னு தெரியல. கேப்ல தெரியல.
இந்த ஏரியா வேறையா?
இது கடற்கரை இறச்சிக்குளம் அந்த பூதபாண்டி அந்த
அந்த அந்த அந்த
எவ்வளோ ஏரியா தாண்டி வந்திருக்க மத்தியிலா.
டல்லாக தான் இருக்கு, அந்த இருட்டாக தான் இருக்கு. இதுல ஒரு மாதிரி
அந்த rest rest time.
Rest time இதுக்கு எங்கே போகிறதுக்கு பாதையும் இல்லை, மரம் முறிஞ்சு விழுந்து கிடக்கு. பள்ளத்தை பாரு,
நான் எப்படி இருக்கு இப்போ தென்னை மரம் மாதிரி.
தென்னை மரம் மாதிரியே இருக்கான தென்னை மரம் இல்லைல்ல.
ஏ இந்த காய்க்குமா
இது தண்ணி பாயக்கூடிய பாதை என்ன இது?
ஆமாம்.
ஆமாம்மா, ஓட
இருந்து பிடிப்பாங்க. அதான் மழை பெய்ய டைம் வரணும்.
அப்புறம் இதில் பார்க்க கூலிங்கா ஜம்முன்னு இருக்கும்.
அங்கே அங்கே தண்ணி கிடக்குமா? இப்பவுமே கூலிங்காக தான் இருக்குது. இது பெருசு, கொஞ்சம் இதாகிட்டு ம் விழுந்துருக்கு.
நாசாயிட்டு இது பச்சையிலே விழுந்துருக்கு.
ஆமாம், காயல் பெரம்பு ஒன்று விட்டாங்க. அப்பா இங்கே இருந்து
மரத்துக்கு தடி
பெருசா
இந்த சிலம்பத்தூள்
அது இல்லை பத்துங்க நல்லா இருக்கும்.
இவ்வளோ வேணும் தான் இருக்கும்.
சாட்டை மாதிரி வச்சு அட்டி அட்டின்னு அடிச்சா ஒடிஞ்சே போகாதுல, அது
சாட்டை மாதிரி அடிப்பான், உடையாது, பிஞ்சு ஒன்றும் வராது,
வளைஞ்சு கொடுக்கும்.
வளைஞ்சு கொடுக்கும், ஜம்முன்னு இருக்கும்.
இது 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 புளியா? இல்லை இல்லை,
நாலு ஸ்டெப்பாக இருக்கு அட்டை. நட்புகளை நண்பனுக்கு ஒரு சக்கை ஒன்று கிடச்சிருக்கு பாருங்க, புளஞ்சக்கை. ஆ டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கலாம், நல்ல இனிப்பு. கொண்டா அந்த கையில் இருக்குது கொண்டா. இப்போ பாருங்க, சின்ன சக்கை தான், ஆனால் செம்ம டேஸ்ட்டு.
சக்க மக்கா தின்னுங்க மக்கா, கொப்ப வந்தா சொல்லாத மக்கா.
வீட்டை சுற்றி
ம் மரத்தை பாருங்கண்ணா,
போயிரு மேலேருந்து கீழே இறங்கி
வேற மரம் மாதிரினா
வளைஞ்சு வளைஞ்சு போகுது.
கொடி கொடி அந்த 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 அதுக்கு மேலே கடந்து விழுந்து போகுதுல.
கொடியாம்பல நங்க வருது.
இங்க வாங்க, அங்கே வந்து எடுங்க.
இந்த போகுது பாரு, இந்த போகுது பாரு. யானை போயிருக்கோம்.
வித்தியாசமான மரம்
ஏதோ நடந்து போயிரு.
இந்த யானை மரத்துல விளைஞ்சி வெட்டி பழுத்தா எப்படி இருக்கும்?
அந்த மாதிரி இருக்குல்ல.
நல்லா டேஸ்டாக இருக்கும்.
பிஞ்சு சக்கை தான், ஆனால் செம்ம டேஸ்ட்டு.
விளையிற சக்கா
ஆமாம், அரை விளைச்சல் என்ன விளை
குருவி கூடு. இப்போ காய்ஸ் ரொம்ப தூரம் நடந்து வந்தனால நமக்கு ரொம்ப தாகமாக இருக்குது. அதனால் நம்ம இளநியாக போட்டு தள்ள போகிறோம். அதுதான் மரத்தில் ஏற போகிறான். போடல போடல போடல, அண்ணா போச்சு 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 போச்சு. ஓகே,
எனக்கு எது சாப்பிடணும் நல்லா இனிப்பா அந்த மாதிரி எனக்கு தெரியும் தெரியும்ண்ணா.
இது நல்லதா இருக்கு.
ஏன்னா அப்பில் இந்த இது வந்து ரொம்ப ரசாயனம் ஒன்றும் கலக்காத இளநீ. தண்ணி பாய்க்கலை, உரம் போடலை, நடு காட்டுக்குள்ளே இந்த மாதிரி இளநீ கிடைக்கிறது கொடுத்து வச்சிருக்கணும். அதான் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
இது நல்ல டேஸ்டாக இருக்கா? இது ரெண்டை போடு, இதில் இருக்கும்.
ரெண்டா போட எனக்கு வாட்டு போடு.
செம்ம டேஸ்ட் இல்லை, தேன் மாதிரி இருக்குது,
ஒன்றுமே இல்லை.
மெல்ல மெல்ல இல்லையோ?
வா, இப்படி இருக்கு.
தேன் மாதிரி இருக்குது பார்த்தியா.
சே, காட்டுக்குள்ளே வந்திருக்கு அனுபவம். தேங்காய் எவ்வளோ இல்லை?
முக்கா முக்கா கண்டிஷன்.
நம்ம கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர்கிட்ட நடந்து வந்துருப்போம். காட்டுக்குள்ளே ஒரு கோயில் இருக்குது. இது வந்து சொல்லமடம் கோயில். பார்த்துட்டு தெரியும் வந்து சாமி கும்பிட போகிறாங்க. முருகனா நம்ம ஓண்டுறோம். சதீசனை ரமேஷும் ராஜனும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கானுவன்.
போ.
சவலை தாவுடா தாவு.
என்ன சரி
காய்ஸ், அப்புறம் நம்ம கடைசியாக ஒரு வழியாக ஒரு குட்டையை பார்த்துட்டோம். குளிக்க போகிறோம். இல்லை மீன் கிடக்கா?
ஆமா, மீன் கிடக்கும்.
மீன் கிடக்கா?
ஆமா,
பெருசா சின்னதா?
சின்ன மீன்
குட்டி மீன் அடகு.
கல் மீன் மாதிரி ஏகப்பட்ட இருக்கும், நிறக்க இருக்கும்.
காட்டுக்குள்ளே என்னதான் கத்துதுல. கோழியா?
ரமேஷ் அங்கே அடிச்சு பண்ணிட்டு வாடி வருது.
தண்ணி டேஸ்ட் எப்படி இருக்கு ராஜன்?
நல்லா இருக்குல்ல, சில்லுன்னு இருக்குல்ல.
ஐஸ் தண்ணி குடிச்சிருக்கீங்களா?
ஃப்ரிட்ஜில் வச்ச மாதிரி இருக்கோ?
என்ன தண்ணி சூப்பராக இருக்குண்ணே. ஐஸ் ஐஸ் தோத்து வராது அப்படி தண்ணி வேறு களைக்கட்டி
ம் எப்போ ஃப்ரிட்ஜில் வச்ச மாதிரி இருக்குல்ல.
சூப்பராக இருக்குல்ல. கூலிங் வாட்டர் ஜம்முன்னு இருக்கு. கூலிங் வாட்டர்
ஆனால் ஒரு பெரிய அதிசயம் என்னன்னா, இங்கேருந்து தண்ணியே பாயலை. அது பாறைக்கு அடியிலோடி வந்து இங்கே தண்ணி ஊறி இங்கேருந்து ஆனால் இங்கே பாயுது, கீழ் பக்கம் பாயுது தண்ணி. தெரியுதா உங்களுக்கு?
மழை கம்மு வரணும் தண்ணி.
ஆ, தண்ணி நல்ல தண்ணி வரும்.
வெளியே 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 விட்டுற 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 நிறைய பேத்த கிடக்கு.
என்ன மீன் அவ்வளோ இங்கே மோசமாக இருக்குல்ல மீன்?
ம்
இதே
ம்
ரெண்டு வாய் அதுக்கு இருக்கு. ரெண்டு வாய் இருக்கா?
இல்லை இல்லை, ஒரு வாய் தான்.
அடி வாய் இந்த உழுவைக்கு உள்ள வாய் மாதிரி இருக்கு. அடியில் இங்கே வாய் இல்லை, இதுதான் வாய் கிட்ட.
அடியில் அடியில் இருக்கதான் வாய்.
அப்போ இது இது கைலி கிடையாது. நாங்கள் இதை கைலின்னு நினச்சோம். இது கைலி மீன் இல்லை. இதுக்கு மீனை பார்த்தீங்கன்னா வாய் வந்து அடியில் இருக்குது. எல்லா மீனுக்கும் வாய் மீன் இருக்கும், இதுக்கு அடியில் இருக்குது. இதே
ம்
வாயை பார்த்தீங்கன்னா வந்து முழுக்கட்டை மாதிரி இருக்குது.
அரசல் நடந்துச்சு, மூக்கு மணத்துச்சு.
தொழில் உங்க உங்கள்கிட்ட தானே வந்தேன். ஆமா, தொழில் எடுங்க வெளியே.
ஹலோ காய்ஸ், நம்ம ஒரேடியாக மலை உச்சிக்கு வந்துட்டோம். இப்போ கரெக்டாக மணி பதினொன்று பதினொன்று கால் ஆச்சு. காலத்தை கரெக்டாக ஒரு ஆறே முக்கால் போல் நடக்க ஆரம்பித்தோம்.
இன்னும் ஒரு மலை இருக்குது பாருங்கள், ஒரு வெள்ளை கலர் மலை. அது கீழேருந்து பார்த்தா குட்டி ஒன்று இருந்துச்சு. ரெண்டு பெரிய மலைக்கு இடையில ஒரு சின்ன மலை. கடைசி நம்ம ஃபைனலாக அந்த இடத்த வந்து அடைஞ்சிட்டோம். எவ்வளோ பெரிய பள்ளமாக இருக்குது பாருங்கள். சரியான முரட்டு சைஸ் மலை. புளிய மரமா? கொத்து கொத்தா காய்ச்சி கிடக்குல்ல. கிலோ புளிக்க விலை இரநூறுவா இருக்குன்னா அப்போ ஒரு சாக்கு பறிச்ச வேண்டியதான். என்ன செமக்கே தான் கொஞ்சம் கஷ்டம். கீழே கொண்டு போகிற மாதிரி உயிர் போயிடும். அப்போ நம்ம ஒரு வழியாக ஏரியா வந்து அடைஞ்சாச்சு. இதான் நம்ம கெஸ்ட் ஹவுஸு. நம்ம கெஸ்ட் ஹவுஸில் நம்ம தங்கி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்தே போக வேண்டியதான். வா
எவ்வளோ பெருசு வருமா அது?
மழை இறஞ்சானே
ஆமாம், அப்படிதான்.
மலை அரைஞ்சா?
அந்த அருவா அந்த அருவா.
ம், மலை அரைஞ்சு அப்படிமா?
ஆரஞ்சு.
ஆமாம், குரங்கு மாவும் இது.
ஒரு காயை பறிச்சுட்டு
டேய், இதுதான் தேவையில்லாத வேலை, இதுதான் தேவையில்லாத வேலை. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் இப்போ எங்கேயுமே பார்க்க முடியாது. இதுக்குள்ளே உளுந்தை போட்டுக்கிட்டு இதை பிடிச்சி ஆட்டினா உளுந்து பொடியாகும்.
பத்திரம் பத்திரம் போட்டுருவீங்க அப்படின்னு.
உரல், வித்தியாசமான உரல், விவேகமான உரல்.
ராஜா வேட்டை ராஜா வேட்டை ராஜா வேட்டை ராஜா வேட்டை ராஜா.
தேன் மாதிரி இனிக்குமா? செத்துருவோமா? உயிர் உயிர் விஷயம்னால அதை உடனே இல்லடா சாப்பிட்டு பார்த்துருப்பேன். நம்ம இப்படி சாப்பிடலாமா?